பார்க்கலாம். ஏ இடுக்கு முடுக்குல எங்கேயும் மாட்டிக்காத, பார்த்து வா. இந்தாங்கண்ணா.
ம்.
ஓகே, இன்னைக்கு வண்டி பஞ்சர் ஆனதும் உனக்கு வசதியா போச்சுல்ல? வா, ஓ சிரிப்பாலே எல்லாத்தையும் சாதிச்சிடுறேன்.
I'm so excited.
எப்படி சீட்டிங் எல்லாம் கம்ஃபர்டபுளா?
ம்.
நம்ம சத்யம் தியேட்டர் மாதிரி இருக்கா?
ஹேய், லாரன்ஸ் படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு ஒன்று தெரியுமா?
ம்.
நான் இன்ஸ்டியூட் முடிச்சு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண மொதல் படம் இது.
ஓ அப்படியா?
ஆ, யாரோட டைட்டில் கார்டுக்கு கை தட்டுறது? ஆ, இது வேறையா?
ஜீவா என்னாச்சு?
கரண்ட் கட் ஆயிருக்கும். ஒன்று லைன் மாற்றி போடுவாங்க, இல்லாட்டி ஜென்ரேட்டர் ஆன் பண்ணுவாங்க. இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடும்.
ஜீவா, உன் போன்ல டார்ச் லைட் ஆன் பண்ணு.
ஏன் இருட்டுனா பயமாக இருக்கா?
ஆமா.
இரு ஒரு நிமிஷம். ஓகேவா?
ஓகே ஓகே, கீழே இருக்கா.
தைரியமா இருக்கா? நீயும் பார்த்தல, இங்க எதுவும் இருந்துச்சு தானே? என்ன ஒரே கருகுன மாதிரி ஸ்மெல் அடிக்குது.
ஜீவா,
இவ்வளவு நாளா உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
யாரு நீ?
சிக்கனியா? உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
என்னையவா?
உனக்கு நான் தான்டா எவன்.
யார் நீ?
ஏய், மிட்டாய் கொடுத்துரு, இல்ல காலை கடிச்சு புடுவான்.
Gomathi நீயா?
ஆமா மாமா, கோமதி தான். ஏன் மாமா நீ என்ன இத்தனை நாளா பார்க்கவே வரல? நீ என்னைய பார்க்க வருவன்னு எவ்வளவு நாள் காத்துட்டு இருந்த தெரியுமா? சரி சரி, இப்பதான் நீ வந்துட்டல. பயப்படாத மாமா. ஏன் பயப்படுற? உனக்கு தான் நான் இங்க இருக்கேன்ல, அப்புறம் ஏன் பயப்படுற? ஜீவா மாமா பத்தி உங்ககிட்ட அடிக்கடி சொல்லுவேன்ல, அவர் தான் இவரு. சரி சரி, வா மாமா நம்ம வீட்டுக்கு, சாரி நம்ம தேட்டருக்கு. இனிமேட்டுக்கு நீயும் நானும் இந்த தேட்டர்ல தான் இருக்க போறோம். வா வா, நவுருங்க நவுருங்க, உட்காரு மாமா. மாமா
இனிமேதான் ஆரம்பமா?
கடலை மிட்டாய் வறுத்த
பார்த்து
என்ன பாக்குற?
வேர்க்கடலை முறுக்கு முறுக்கே அச்சு முறுக்கே முறுக்கே.
ஏ முறுக்கு. ம், என் மாமனுக்கு முறுக்கு கொடு.
வேணாம்.
அம்மா காசு காசு கொடுமா.
மாமா, அச்சு முறுக்குன்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, சாப்பிடு.
அது சின்ன வயசுல கோமதி, இப்போ வேணாம்.
ஏன் இப்ப என்னாச்சு?
ஏண்டா இது? ஐயோ கோமதி, இது
சாப்பிடு மாமா.
எனக்கு பசிக்கல.
சாப்பிடுன்றல.
முறுக்கு நல்லா இருக்கு.
போ மாமா, நீ முன்ன மாதிரி இல்ல, இப்ப நீ ரொம்ப மாறிட்ட.
நானு
ம்,
உன் பேர் என்ன கேக்குறல்ல, சொல்லு.
ஜென்சி.
என் பேர் கல்யாண். எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா?
மாட்டேன்.
அப்ப நான் உன்னை உயிரோட விட மாட்டேன். ஏய்,
இந்த தேட்டர்ல எல்லாரும் ஒழுக்கமா இருக்கணும். யாராவது சேட்டை பண்ணீங்க தொலைச்சு போட ராஸ்கல். போடா எந்திரிச்சு வெளியே.
இவன் ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் நொய் நொயின்ட்டு தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான். எப்பதான் நான் கண்ணி கழியணும்.
அவன் ஒரு காம பிசாசு. நீ எதுக்கும் கவலைப்படாத. உனக்கு ஏதாவது இடைஞ்சல் கொடுத்தா எங்கிட்ட சொல்லு. என்ன மீறி இங்க அவன் எதுவும் செய்ய முடியாது. இப்ப நீ எங்களை பார்த்து பயப்படுற. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ செத்து எங்க லோகத்துக்கு வந்துருவ. அப்புறம் உன்னை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க. இது எப்படி இருக்கு? <laughs> இந்த தேட்டருடைய ரூல்ஸ் என்ன தெரியுமா? இங்க யாரு வேணாலும் வரலாம், ஆனா இங்கிருந்து யாரும் வெளியே போக கூடாது. சுருக்கமா சொல்லணும்னா only incoming not outgoing. அம்பிட்டுட்டேன். இந்த ரூல்ஸை மீற யாரும் எனக்கு பிடிக்காது, மீறவும் விட மாட்டேன்.
பயப்படாதீங்க சார், நான் தான் அழகு சுந்தரம், இந்த தேட்டரோட ஓனர்.
அடி செருப்பால நாய. தம்பி, இவன் பொய் சொல்றான். இந்த தியேட்டர் ஓனரே நான் தான். என் பேரு ஆறுமுகம். எல்லாரும் என்னைய ஆபரேட்டர் ஆறுமுகம்னு கூப்பிடுவாங்க.
அப்போ ஒரு சொத்து யார் சார் சொந்தம்? பையனுக்கு தானே. அந்த ஆளு கொஞ்சம் உரைக்கிற மாதிரி சொல்லுங்க சார்.
தம்பி, தாத்தாவுடைய சொத்து பேரனுக்கு தான் சொந்தம்னு சட்டம் சொல்லுது. ஆனா அப்பா சுய சம்பாத்தியத்துல சம்பாதிச்ச சொத்தை என்ன வேணா செய்யலாம்னு அதே சட்டம் தான் சொல்லுது. இந்த மரமண்டைக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க தம்பி.
ஓஹோ, பாத்தீங்களா சார், லா அண்ட் ஆர்டர்லாம் பேசுறாரு. எல்லாம் என் நேரம். இந்த ஆளுக்கு மகனா அப்ப இருந்தது போன ஜென்மம் சாபம் சார். இந்த தேட்டரை இடிச்சு போட்டு கல்யாண மண்டபம் ஷாப்பிங் மால்னு கட்டலான்னு கேட்டாரா? இல்லையே. அப்படி கட்டியிருந்தா இந்நேரம் பல கோடிகள் அள்ளி இருக்கலாம்ல. எங்க அப்பா ஒரு வேஸ்ட் சார்.
நான் வேஸ்ட் தான்டா. சினிமான என்னன்னு தெரியுமாடா உனக்கு? கலைஞனோட அருமை புரியுமாடா உனக்கு? இப்படி உன்னை ஞான சூன்யமா வளர்த்து வச்சிருக்கேன் பாரு. நான் வேஸ்ட் தான்டா, நான் வேஸ்ட் தான். இந்த தியேட்டருக்கும் எனக்கும் எத்தனை வருஷம் வந்திருக்கும் தெரியுமாடா உனக்கு? டேய், ஏழு வயசுல இந்த தியேட்டர்ல முறுக்கு வித்தேன்டா.
ஆ ஆ
பதினாலு வயசுல பார்க்கிங்ல டிக்கெட் போட்டேன்.
ஆ
இருபத்தோரு வயசுல ஆபரேட்டருக்கு அசிஸ்டன்டா சேர்ந்தேன்.
பாரா ஆ ஆ
படிப்படியா வளர்ந்து ஆபரேட்டர் ஆகி அப்புறமா அந்த கேண்டீனை விலைக்கு வாங்கி கொஞ்சம் கொஞ்சமா குருவி சேர்த்த மாதிரி பணத்தை சேர்த்து பின்னால இந்த தியேட்டரை விலைக்கு வாங்கினேன்டா.
ஆ ஓ
எனக்கும் இந்த தியேட்டருக்கும் மிகப்பெரிய வரலாறு இருக்கு, அது தெரியுமாடா உனக்கு?
ஓ அப்பா, கக்கூஸ் கிளம்ப மறந்துட்டீங்களே.
போட்டனா
ஓஹோ, அதான் பழசா மறக்காம ஆபரேட்டர் வேலை பாக்குறீங்களோ?
உங்களோட ஃப்ளாஷ்பேக் கேட்டு கேட்டு ரெண்டு காதும் புளிச்சு போச்சு. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த அறுந்து போன ரீலே ஓட்டுறீங்கன்னு நானும் பார்க்குறேன்.
வாய மூடுறா தருதல. இந்த தேட்டர் ஒரு காலத்தை எப்படி ஓஹோன்னு ஓடிச்சு தெரியுமா? அதே மாதிரி ஓஹோன்னு ஓடும்னு நம்பிக்கை இருக்கடா எனக்கு.
நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமா. அப்பெல்லாம் சினிமா தேட்டர் அழிக்கிறதுக்கே திருட்டு டிவிடி இருந்துச்சு. ஆனா இப்ப தமிழ் ராக்கர்ஸ் வந்து நம்ம பொழப்பெல்லாம் மண்ணள்ளி போடுறானே.
என்னைக்கு ஒருத்தன் அடுத்தவனுடைய உழைப்பை சுரண்டி பிழைக்கிறானோ அன்னைக்கே அவன் அழிஞ்சிடுவான்டா. தேட்டரே இல்லாம கூட போகலாம், ஆனா சினிமா ஏதோ ஒரு ரூபத்துல வாழ்ந்துட்டு தான்டா இருக்கும். எந்த கொம்பனாலையும் சினிமாவை அழிக்கவே முடியாதுடா. நம்பினவங்களை கலைத்தாய் கைவிட்டதை சரித்திரமே கிடையாதுடா.
இந்த வீம்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை சார். இந்த தேட்டர் எரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஊருக்கே வந்தேன். எங்கள் அப்பாவோட ஆசையை நிறைவேற்ற கடனை உடனே வாங்கி இந்த தேட்டரை திருப்பி புதுப்பிச்சு கட்டினேன். ஆனால் எரிஞ்சு போனதுங்க வெளில போகாமல் இங்கேயே தங்கிடுச்சுங்க. தேட்டரில் பேய் இருக்குன்னு எவனும் உள்ளார மாட்டேன்ட்டான். வாங்கின கடன் வட்டி குட்டி போட்டு என் கழுத்தே நெரிச்சிச்சு. அதான் மேலே தூக்கில் தொங்கிட்டேன். என்ன சார் பார்க்குறீங்க? நம்ம இடம் எப்பவுமே மேலே தான். யாராச்சும் புதுசாக வந்தால் மட்டும் தபக்கடின்னு கீழே குதிச்சு யார் என்னன்னு பார்த்துட்டு குசலம் விசாரிச்சுட்டு கிளம்பிடுவேன். மேலே தூக்கில் தொங்கி நாக்கு இழுத்துருச்சு சார். இந்த கிழவன்ட்ட பேசி பேசியே நாக்கு வறண்டு போயிடுச்சு. நான் போய் ஒரு சோடா குடிச்சிட்டேன்.
டேய், அப்பனுக்கு ஒரு பன்னி சோடா வாங்கிட்டு வாடா.
இது ஒன்று தான் குறைச்சல். போயா.
சார் சரியா கேட்கல, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
அம்மா அம்மா ஹம்மா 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 ஏ ஹே ஹம்மா ஹம்மா.
சரி சார். ஆ Okay sir.
இவன் ஒருத்தன் கறிக்கட்டே ஆனாலும் எல்ஐசி பாலிசி பிடிக்கிறது விட மாட்டேங்கிறான்.
ஆ ஆ சார் ஒரே ஒரு பாலிசி போடுங்க சார், உங்க லைஃபுக்கு நான் கேரண்டி.
ம், ஏண்டா உன்னோட வாரண்டியே முடிஞ்சு போயிடுச்சு, நீ எப்படா இன்னொருத்தன் கேரண்டி தருவ?
ஆ
பண்ணி ஃபேலோ, இவனெல்லாம் தேட்டரில் வச்சுக்கிட்டு எங்க அப்பா நான் உதைக்கணும்.
சரிங்க சார்.